VelMaralMahamanthiraM-4. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்தவரில் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். மந்திரத்தின் விளக்கம் தமிழில். ஆர்ப்பாட்டத்துடன் அடியவர்களின் உயிரை கவர யமன் வந்தால் எருக்கம்பூ மாலையையும் சந்திரனையும் சூடிய முடியுடைய சிவபெருமானின் பேராற்றல் மிக்க திருவடிக்கும் ஒப்பாக நின்று வேல் உதவும். மந்திரத்தின் விளக்கம் ஆங்கிலத்தில். The spear is as praiseworthy as the auspicious feet of the victorious Lord Shiva, who wears Erukkam flower and the crescent moon on his tresses, and who offers sanctuary to the devotees when Yama approaches them arrogantly to take away their lives.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.